ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்று. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். God is our refuge and strength, a very present help in trouble. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம் வாழ்க்கையிலே என்ன நடந்தாலும் நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். தேவன் நம்முடைய அடைக்கலமாய் பெலனாய் இருக்கின்றார். நம்முடைய ஆபத்து நேரத்தில் கர்த்தர் உங்களையும் என்னையும் அவர் நம்மோடு கூட இருந்து நமக்கு துணை நின்று எல்லா விதமான ஆபத்திலிருந்தும் நம்மை அவர் பாதுகாத்துக் கொள்வார். ஆம், பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் கூட நீங்களும் நானும் அதை குறித்து கவலைப்படக்கூடாது. காரணம், சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். யாக்கோப்பின் தேவன் உயர்ந்த அடைக்கலமான கர்த்தராய் இருக்கின்றார். ஆம், நீங்கள் உங்களுடைய ஆபத்து நேரத்தில் எதை குறித்தும் நீங்கள் கலங்காதபடி பயப்படாதபடி தேவனுடைய வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைக்கின்ற போது கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வார். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார். உத்தமமாய் வாழ்கிற உங்களுக்கும் எனக்கும் அவர் நிச்சயமாய் துணை இருப்பார். நீங்கள் திடமனதாயிருந்து காரியங்களை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று வேதம் சொல்கிறது. எனவே நீங்கள் எதை குறித்தும் கலங்க வேண்டாம். அவரை நம்புகின்ற போது அவர் நமக்கு துணையாக இருப்பார். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தர் எனக்கு துணையராவிட்டால் என் ஆத்துமா சீக்கிரமாய் மௌனத்தில் வாசம் பண்ணியிருக்கும் என்று சங்கீதத்தில் நாம் வாசிக்கிறோம். உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் தான் துணையா இருக்கிறார். அமேன். எனவே நீங்களும் நானும் கவலைப்படக்கூடாது. பயப்படுகிற நேரங்களில கர்த்தர் நமக்கு துணையா இருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகவுமாய் இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. ஆம், கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று இந்த நாளிலே நம்மை பார்த்து சொல்கிறார். உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் நானே என்று தேவன் நம்மை பார்த்து சொல்கிறார். நம்புவோமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய அடைக்கலமே, எங்களுடைய பெலனே, உமக்கு நன்றி அப்பா. எங்களோடு கூட எப்பொழுதும் துணை நிற்பவரே உமக்கு நன்றி. பரிசுத்த ஆவியானவராகிய துணையாளரே, எங்களை தேற்றரவாளனே, உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளில ஒவ்வொருவரையும் நீ துணை நின்று பாதுகாத்து வழிநடத்தும்படியாக நாங்கள் வேண்டுகிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.